அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் TN LEX ROY. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அரெஸ்ட், கைது. What is mean by arrest? கைது என்றால் என்ன? நார்மலாக யார் யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ணலாம் இப்போ பார்ப்போம். சட்டப்படி அதிகாரம் பெற்ற ஒருவரால் மற்றொருவரின் சுதந்திரத்தை பூரணமாக பறிக்கும் வகையில் பிடித்து வைத்தலே கைது எனப்படும். ஒரு திருடனை காவல் அதிகாரி பிடித்து வைக்கிறார் என்றால் அவர் அத்திருடனை கைது செய்துவிட்டார் என்று பொருளாகும். அப்போ அவனோட எல்லா விதமான சுதந்திரத்தையும் இவர் நிறுத்தி வச்சிட்டார். இவரோட கஸ்டடியில் அவனை வச்சிருக்காரு. அதுக்கு பேர் தான் கைது. அவன் அதுக்குலேருந்து தாண்டி எங்கேயும் போக முடியாமல், எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாமல் இருக்கிறதுக்கு அவரோட கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறதுக்கு பேர் தான் கைது. அதுவே ஒரு காவல் அதிகாரியை ஒரு திருடன் பிடித்து வைக்கிறார் எனில் அவன் அந்த காவல் அதிகாரியை கைது செய்து விட்டார் என்று பொருள் அல்ல. ஏனெனில் அத்திருடன் சட்டப்படியான அதிகாரத்தை பெற்றிருக்கவில்லை. அவ்வாறு பிடித்து வைத்திருக்கும் செயல் சட்டத்திற்கு புறம்பான செயலாகும். அப்பொழுது அத்திருடன் தவறளித்துள்ளார் என்று பொருள்படும். இதுவே ஒரு காவல் அதிகாரி ஒரு திருடனையோ ஒரு குற்றம் செய்த ஒருவரையோ இல்லை குற்றம் செய்திருக்கிறார் என்று சந்தேகப்படும் ஒருவரையோ இல்லை அவருக்கு ஒரு விசாரணைக்கு தேவைப்படும் ஒருவரையோ அவரின் சுதந்திரத்தை பறித்து அவரை தனது கட்டுப்பாட்டில் எடுத்து வைத்திருப்பது சட்டப்படியான கைதாகும். நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அரெஸ்ட், கைது. What is mean by arrest? கைது என்றால் என்ன? நார்மலாக யார் யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ணலாம்?